அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு கனவில் கண்டதையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அடுத்த ஏழு நாட்கள் பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவை நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும், விருச்சகத்தில் புதன் வக்ரம் பெற்றும், தனுசு ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ர நிவர்த்தி பெற்றும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசனையர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவ கிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், பரிகாரங்கள் செய்யும் முறைகள் என்ன, கடன் தொல்லை நீங்க, புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க, திருமண தடை நீங்க, அதே போல் குடும்பத்தில் செல்வ வளம் அதிகரிக்க என இது மாதிரியான பல ஆன்மீக சம்பந்தமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் பயோல அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டுக்குரிய செவ்வாய் கடகத்தில் நீச்சமாவது ஒரு விதத்தில் நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் குறையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அதே போல் மருத்துவ விரயமும் குறைவது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதா அமையிருக்குது. அதே நேரம் தன குடும்பாதிபதி ஏழில் சுக்கிரனோடு இணைந்து ராசியை பார்ப்பதால் சில எதிர்பாராத நன்மைகளையும் நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. அதே போல குரு வக்ரம் பெற்றிருப்பதும் நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏழில் சுக்கிரன் இருப்பதால் மனைவி மூலம் ஆதாயம் உண்டு. அதே போல் தாய் வழி சொந்தங்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு கை கொடுத்து உதவும் விதமா அமைஞ்சிருக்குது. குறிப்பா தொழில் ரீதியான அல்லது உத்தியோக ரீதியான முன்னேற்றங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அவதிப்பட்டு வருபவர்களுக்கு தாய் வழி சொந்தங்கள் கை கொடுத்து முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிறைவு கிடைக்க இருக்குது. வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதே போல் திருமணத்திற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு அந்த திருமண யோகம் கை கூட இருக்குதுங்க. இந்த திருமண யோ சம்பந்தமான பல சுபகாரிய முயற்சிகளுக்கு பண பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னா அவை அகலுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம், அதாவது பணவரவு கிடைத்து அந்த சுப நிகழ்ச்சிகளை சரிவர செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் நீச்சம் பெறுவதால சொத்து விற்பனையால் லாபம் உண்டு. அதாவது குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. அதே நேரம் சொந்தங்களால் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அது மாதிரியான நேரங்கள் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. எடுத்தோம் கௌத்தோம் என்று யாரையும் எடுத்தறிந்து பேசிட வேண்டாங்க. பொறுமை காப்பது கடலினும் பெரிதுங்க. அதே போல் உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். என்ன ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருப்பதே உங்களுக்கு நன்மையை செய்யுங்க. எதிர்காலத்தில் உங்களுடைய உங்களை உங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொண்டு மீண்டும் உங்களோடு வந்து இணைந்து கொள்வார்கள். அதற்கு நீங்கள் பொறுமை காப்பதே அவசியங்க. அதே போல் உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் மறுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதுவும் நல்லதற்கு என்றே நினைத்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த சலுகைகளால் உங்களுக்கு அதிக வேலையே ஏற்பட இருக்கே என்பதால இந்த சலுகைகள் மறுக்கப்பட்டாலும் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல வாகனங்களால் சில இடையூறு வந்து சேருங்க. வாசல் தேடி வந்த வரன்கள் முடிவடையாமல் கூட போகலாங்க. உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு திருப்தி இல்லாத இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். கூடுமான வரைக்கும் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய கடகராசி நீச்ச நிலையின் காரணமாக ஒரு சில நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பாராத விஷயங்களே நடைபெற இருக்குது. அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை காப்பதே சால சிறந்ததாக அமைகிறது. அதே போல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சகத்தில் புதன் வக்ரம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனோடு இணைவது ஒரு பொன்னான நேரமாகுங்க. பொருளாதாரத்தில் நிறைவு கிடைக்குங்க. அதே போல் வேலை இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு கூட ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. திருமண யோகம் கைகூடவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அவை கை கூடுங்க. பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்குது. மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி உறவினர்களுக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் அன்பு அதிகரிக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால் தொழில் ஸ்தானத்தில் பலம் பெறும் சனியால் தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதார நிலை உயர உங்களுக்கு வழிவகுத்து கொடுப்பாங்க. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்புகள் உண்டுங்க. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியில் தற்போது சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் வருவதால் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் நடைபெற இருக்குதுங்க. பெண் வழி பிரச்சனைகள் அகருங்க. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அல்லது எதிர்காலத்திற்கென்று சேர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான ஒரு சூழலும் ஏற்பட இருக்குது. ஒருவேளை ரிஷபராசினியர்கள் வெளிநாடு செல்லும் முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அந்த முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. வருமானம் உயர நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. ஒருவேளை வீடு, நிலம் அல்லது மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது குரு பகவான் உங்களுடைய ராசியில் வக்ரம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம மற்றும் லாபாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக விளங்குகிறார். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் எண்ணங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேற இருக்குது. குறிப்பா நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கலை சரி செய்து கொள்ள இருக்கீங்க. வருங்கால நலன் கருதி எடுத்த புதிய முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்குதுங்க. இழந்த பதவியை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவோடு வேலை நீட்டிப்பு உண்டுங்க. கலைஞர்களுக்கு கௌரவ அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் பெற எடுத்த முயற்சி கை கொடுங்க. பெண்மணிகளுக்கு வளர்ச்சி அதிகரிக்குங்க. வருமானம் திருப்தி தரும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடு இன்பங்களை வழங்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.